Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai Sadgurunath Maharaj Ki Jai. Polo Radhe Krishna Mai Ki Jai. குரு கிருபையினால ஜெகத்மாதா நம்ம பாபாவினுடைய பரம பக்தை, அந்த தேவியினுடைய வைபவம் நிறைந்த பக்தி, சரணாகதி, குரு பக்தி, இது எல்லாத்தையுமே நம்ம இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அன்னையினுடைய மகத்துவம் எப்பேற்பட்டது, அந்த அன்னை எப்படியெல்லாம் குருநாதராகிய சாய்நாதர் கிட்ட பக்தி பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம அடிப்படையா தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கத்தான் பக்தினா என்ன அப்படின்றது நமக்கு கிளீனா தெரியும். நம்ம அவர்கள் காட்டின வழியில தான் பயணிக்கிறோம், ஆனா அவர்களை நம்ம கவனிக்கல. நம்ம இன்னைக்கு இந்த உலகத்துல எல்லாரும் பக்தி பண்றாங்க பக்தி பண்றாங்கன்னு சொல்றோம் இல்லையா? அந்த பக்தியில எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னா மகான்கள்டேந்து தான் வந்திருக்கு. சிவபக்தர்கள் பக்தி பண்றாங்கன்னா அதற்கு காரணம் நாயன்மார்கள். பெருமாள் பக்தர்கள் பக்தி பண்றாங்கன்னா அதற்கு காரணம் ஆழ்வார்கள். அதை போல பாபாவினுடைய பக்தர்கள் இன்னைக்கு நம்ம பாபா கிட்ட பக்தி பண்றோம்னா காரணம் யாருன்னா பாபாவினுடைய அதிகமான பக்தர்கள் தான் காரணம். அந்த பக்தர்கள்ல உயர்ந்த ரத்தினம் தான் இந்த ராதாகிருஷ்ணமாய் அம்மா. கதைக்கு வருவோம். ஷிரடியில எல்லா அடியார்களும் சேர்ந்து அம்மாவுக்கு ஒரு சின்ன வைபவம் நிறைந்த ஒரு சன்னிதானத்தை ஷிரடியில உருவாக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்த தருணத்துல எனக்கு ஒரு எண்ணம் உதித்தது. என்னன்னா, அவங்கெல்லாம் பெரியவங்க, பெரிய பெரிய விஷயமா பேசிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு சின்ன குழந்தை, ஒரு சின்ன பையன், அவ்வளவுதான். நம்மளால அம்மாவுடைய விஷயத்துல என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்தது. இது எப்ப நடந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுடைய கடைசி வருஷ மாசம், அதாவது டிசம்பர் மாசம்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறக்க போகுது. அப்ப எனக்கு உதித்த எண்ணம் என்னங்கிறத கிளீனா சொல்றேன். நம்ம அம்மாவுக்கு சொரூபமே இல்லை, ஆனா ஒரு சொரூபம் வந்துட்டு அந்த சொரூபம்தான் ராதாகிருஷ்ணமாயி அப்படின்றத அடியேன் முடிவு பண்ணி வழிபாடு செய்துட்டு இருக்க. காலப்போக்குல அதே சொரூபம் திருவலஞ்சுழி பாபாவுடைய கோவில்கள்ல வச்சு வழிபாடு செய்யப்பட்டது. அப்புறம் நம்ம லக்ஷ்மி ரமணன் அம்மா அதை ஒரு மனதா ஏத்துக்கிட்டு பாவத்தோட அந்த சொரூபத்தை தன்னுடைய புக்கினுடைய முதல் பக்கத்திலேயே ராதாகிருஷ்ணமாயி இவங்க தான்ங்கிற மாதிரி அறிவிச்சு புக் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அம்மாவுக்கு ஒரு சொரூபம் செய்யணும். என்ன சொரூபமா? சிலை. அம்மாவுக்கு ஒரு வடிவம் கொடுத்து ஷிரடியில பிரதிஷ்டை பண்ணி ஒரு கோயில் கட்டுற அளவுக்கு நம்ம அடியனுக்கு ஒண்ணும் கிடையாது. என்ன பண்ணலாம்னா, நம்ம கூத்தனூர் பாபா கோவில் இருக்கும் இல்லையா, அங்கேயே ஒரு சின்ன குட்டியோண்டு சன்னிதானத்தை உருவாக்கி அம்மாவை உட்கார வச்சிருவோம் அப்படின்ற ஒரு விளையாட்டுத்தனமான சிந்தனை அடியனுக்கு வந்தது. ஆனா அந்த சிந்தனைக்கு பாபாவினுடைய உந்துதலும் பாபாவினுடைய அருளும் இருந்ததை அடியன் பூர்ணமா நம்புறேன், உணர்றேன். அதுக்கப்புறம் பிற்காலத்துல இங்க வர அடியார்கள் அத்தனை பேரும் உணர்ந்திருக்காங்க. உணர்ற மாதிரி பாபா லீலை பண்ணியிருக்கார், அம்மா கருணை காட்டியிருக்காங்க. தான் இங்க இருக்கிறேன் அப்படின்றதையும் நிரூபிச்சிருக்காங்க ராதாகிருஷ்ணமாயி அம்மா. அந்த அன்னை மேல ஏன் இப்ப இப்படி எல்லாம் கேட்டீங்க அப்படின்னா, அவர்களுடைய உன்னதமான வழியில தான் அன்றைய காலத்துல இருந்த காகா சகேப் தீட்சித், ஆஹ் புரந்தரே, அவஸ்தி, ரேகே, ஹேமாந்த் பந்த், பூட்டி, எண்ணற்ற அடியார்கள் அன்னை காட்டின வழியில தான் போயிருக்காங்க. பாபா அடிக்கடி தன்னுடைய முக்கியமான அத்தியந்த பக்தர்களை ராதாகிருஷ்ணன் விட்டு அனுப்புறாரு இல்லையா? அங்க அப்படி என்னதான் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா சத்சங்கம் நடக்குமா. சத்சங்கம், சத்சங்கம்னா வாத விவாதம் கூட நடக்குமா. அந்த வாத விவாதத்துல எல்லாருமே அப்படியே கப்பு சுப்புன்னு இருப்பாங்களா, ஆயி மட்டும் பேசுவாங்களாம். ஆயி பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகள், அவர்களுடைய வாக்குலேந்து வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே அவர்களுடைய மனதுல இருக்கக்கூடிய கல்மிஷங்களை போக்கி குரு பக்தியினுடைய விதையை அதை விதைக்குமா. அந்த அளவுக்கு அந்த இடத்துல சத்சங்கம், வாத விவாதம், ஒரு பள்ளிக்கூடமா அது திகழ்ந்திருக்கு. அதனாலதான் பாபா அதுக்கு ஷாலா அப்படின்னு பேர் வச்சார். அப்பேற்பட்ட அன்னை, அப்பேற்பட்ட ஒரு குரு, ஒரு மகான். அந்த மகானுக்கு ஒரு ஒரு வைபவம் நிறைந்த ஒரு சின்ன சன்னிதானம் இல்லை, ஒரு உற்சவம் இல்லை, ஒரு சமாதி திருநாள் கொண்டாடக்கூடிய ஒரு வைபவம் இல்லை. அவர்களை நினைவு கூர்றதுக்கான மார்க்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள வழிபாடு செய்யறது தான். அவர்களுடைய ஜெயந்தி உற்சவமோ அல்லது சமாதி உற்சவத்தையோ பண்ணி எல்லா அடியார்களுக்கும் இந்த அன்னையை பற்றி விஷயங்களை சொல்ல சொல்லத்தான் இந்த அன்னையினுடைய மகத்துவமே தெரியும். சரிங்களா? அதற்காகத்தான் இத்தனை முயற்சிகளும். அது அந்த முயற்சி அடியனுடையதுங்கிறத விட குருநாதருடைய உந்துதல்ங்கிறத நான் திரும்ப திரும்ப உங்க எல்லாருக்கும் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிறந்தது. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அடியன் மறக்கவே மாட்டான் வாழ்க்கையில. ஏன் அப்படின்னா, மறக்க முடியாத நிகழ்வுகள் என்னுடைய வாழ்க்கையில நடந்தது.
நினைச்சு பார்க்கவே முடியாத நிகழ்வுகள் அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. இதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா மூணு விஷயம் ரொம்ப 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 முக்கியமானது. என்னப்பா அந்த மூணு விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு, ஜெகத்மாதா ராதாகிருஷ்ணமாயி அம்மாவினுடைய பெயர்ல பிப்ரவரி மாசம் யூடியூப் சேனல் ஓபன் பண்ணது ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, யூடியூப் சேனல் ஓபன் பண்ணது பிப்ரவரி. ஏப்ரல் மாசம் அடியனை பெற்றெடுத்து வளர்த்த என்னுடைய தகப்பனார் காலமானார். ரெண்டு. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெகத்மாதா ராதாகிருஷ்ணமாயி அம்மாவினுடைய ஒரு அற்புதமான சுரூபம் ஷிரடியிலேயே செய்யப்பட்டு ஷிரடியிலேருந்து நம்ம கூத்தனூர்ல வந்து கும்பாபிஷேகமாகி அம்மாவுக்கு ஒரு தனி சன்னிதானம் அமைக்கப்பட்டது. இந்த இந்த அமைக்கப்பட்டதுக்கு ஷிரடியிலேருந்து அச்சுதானந்த சுவாமிகள் வந்து அம்மாவை பிரதிஷ்டை பண்ண வைபவம். இந்த மூணு விஷயம் இந்த மூணு விஷயம் ரொம்ப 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 மனதுக்கு ஏற்புடையதா இருந்தது. ஒரு பக்கம் மறக்க முடியாத நிகழ்வுகளை வந்து சுவாமி எனக்கு கொடுத்தார். அதுல மூணு விஷயத்துல ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த அடியன் வந்து உங்களுக்கு இந்த பகுதியில சொல்றேன். யூடியூப் சேனல் ஓபன் பண்ணோம் இல்லையா, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, முதல்ல ராதாகிருஷ்ணமாயி அம்மா பேர்ல இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது, அந்த அன்னையனுடைய திருநாமம் பாதி பேருக்கு தெரியல, ரெண்டு. மூணாவது, அந்த அன்னையை கொண்டாடக்கூடிய வைபவம் இந்த உலகத்துல இல்ல. ஆகையினால அந்த அன்னையனுடைய திருநாமத்திலேயே நம்ம இனி ஒவ்வொரு தொண்டுகளையும் புரியணுங்கிறதுக்காக, அதாவது உங்க எல்லாருக்கும் வந்து ஒரு அற்புதமான இந்த நாயன்மார்கள் சரித்திரம்லாம் நீங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அதுல ஒரு நாயன்மார் திருநாவுக்கரசரையே கதின்னு வாழ்ந்தார். இறைவனை காட்டிலும் அவர் வந்து இறைவனாகவே பாவிச்ச ஒரு நாயனார் ஒரு திருநாவுக்கரசர் தான். அந்த திருநாவுக்கரசரையே தன்னுடைய தெய்வமா பாவிச்சு வணங்கக்கூடிய ஒரு நாயனார். அந்த நாயனார் இறைவன் பெயர்ல எந்த தொண்டையும் செய்யல. ஆனால் அந்த திருநாவுக்கரசருடைய திருநாமத்திலேயே ஒவ்வொரு தொண்டுகளையும் புரிந்து கொண்டே வர, ஒரு நாள் அந்த திருநாவுக்கரச நாயனாரே, அந்த திருநாவுக்கரச சுவாமிகளே இந்த நாயனார் வீட்டுக்கு வரும்படி இறைவனே கிருபை பண்ணியிருக்கார். அப்ப இதுல இருந்து அடியன் புரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனுக்கு தொண்டு புரிவதை காட்டிலும் இறைவனுடைய அடியார்களுக்கு தொண்டு புரிவதே நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிறந்த பயனை கொடுக்கும். இதைத்தான் நான் அந்த லீலைகள் மூலமா அறிந்து கொண்டேன். ஆகையினால இறைவனை வழிபாடு செய்யறதை காட்டிலும் அவனுடைய அடியார்களுடைய காலை பிடிச்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்தாலே நம்மளை பகவான் தூக்கி விட்டுருவான்ற ஒரு நம்பிக்கை. இதுதான் யுக யுகமா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பின்தொடர்ந்து வருது. அது அதையேத்தான் அடியேன் வந்து பார்த்தீங்கன்னா பாபாவினுடைய மார்க்கத்திலையும் கடைபிடிக்கிறார். நரசிம்ம சுவாமிஜியினுடைய திருவடியை பிடிச்சார் நம்ம ராதாகிருஷ்ண சுவாமிஜி. அவருக்கு எல்லாமே நரசிம்ம சுவாமிஜி தான். பாபாங்கிறவர் இறைவன், இறைவனுடைய அடியவர் நரசிம்ம சுவாமிஜி. அந்த நரசிம்ம சுவாமிஜியே கதின்னு வாழ்ந்தவர் தான் ராதாகிருஷ்ண சுவாமிஜி. சொல்றது புரியுதுங்களா? அதே மாதிரி உபாசினி மகராஜ், உபாசினி மகராஜனுடைய இறைவன் சாய்நாதர். அந்த உபாசினி மகராஜையே தன் கதின்னு வாழ்ந்தவர்கள் தான் கோதாவரி மாதாஜி. அப்ப ஒவ்வொரு அடியவருடைய திருவடியை பிடிச்சா பகவானுக்கு ஆனந்தம் கிடைக்கும். அந்த அடியவனுக்கும் அடியவனா மாறி அந்த அடியவனுக்கே தொண்டு புரிய இறைவன் வரார் இல்லையா? அந்த மாதிரி ஒரு லீலைகள்ல தான் இந்த ராதா கிருஷ்ணமாயி அம்மாவினுடைய திருநாமத்துல இந்த ஒரு சமூக வலைத்தளம் இருக்கணுங்கிறது அடியனுடைய சிந்தனை. அதுக்கு முன்னாடிலாம் அம்மாவை பத்தி நான் நிறைய வாட்ஸ்அப்ல பேசி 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 அனுப்பியிருக்கேன். அப்பெல்லாம் இந்த சேனல் ஓபன் பண்ணணும், நிறைய பேர் கேட்பாங்க, அதெல்லாம் எனக்கு தோணலை. எனக்கு யூடியூப் சேனல் ஓபன் பண்றதே ஒரு விளையாட்டுத்தனமா ஓபன் பண்ணிட்டேன். நம்ம அம்மாவை பற்றின விஷயங்களை இந்த சேனல்ல விடணும் அப்படின்றதுதான் நோக்கமே. இந்த நோக்கத்துக்காகத்தான் இந்த ராதாகிருஷ்ணமாயி அம்மாவினுடைய விஷயங்கள், பாபாவினுடைய விஷயங்கள், பாபாவினுடைய அத்தியந்தமான அடியார்களுடைய விஷயங்கள், மேற்கொண்டு ஆன்மீக விஷயங்களை புகுத்துறதுக்கு தான் ராதா கிருஷ்ண மாயி யூடியூப் சேனலே ஓபன் ஆனது. இது மாதிரி நிறைய விசேஷங்களான காரியங்களை குருநாதர் பண்ணிக்கிட்டே இருக்கார். மேற்கொண்டு இன்னும் நிறைய விஷயங்களை உங்க எல்லாருக்கும் அடியேன் கூறுறேன். எல்லாரும் கேட்டு கொஞ்சமாவது உணர்ந்து இறைவன்னா யாரு, இறைவனை இறைவனுடைய திருவடியை பிடிச்ச அடியவர் யாரு, அந்த அடியவருடைய திருவடியை பிடிச்ச அடியார்கள் அந்த பக்தர்களுக்கு என்ன கதி கிடைச்சதுங்கிறத எல்லாரும் சும்மா உட்கார்ந்துருக்காம இதிகாச புராணங்கள், நாயன்மார்கள் சரித்திரம், ஆழ்வார்கள் சரித்திரத்தெல்லாம் கொஞ்சம் பிரிச்சு எடுத்து பாத்தீங்கன்னா தான் இந்த ராதாகிருஷ்ணமாயி அன்னையனுடைய மகத்துவம் எப்பேற்பட்டதுன்றதே புரியும். எடுத்தோம் கவுத்தோங்கிறதுக்காக யாரும் இதுல வச்சிட முடியாது. காலை புரிதல் இருக்கணும், அந்த புரிதல்ல பக்தி இருக்கணும், அந்த பக்தியில ஒரு வைராக்கியமும் ஞானமும் இருந்தா தான் இது லபிக்கும். இல்லைன்னா லபிக்கவே லபிக்காது. மேற்போக்கா பாக்கு பாக்குறவங்களுக்கு இது தவறுதலா கூட தெரியும், ஆனால் உன்னதமான விஷயம். இதுக்குள்ள என்ட்ராகி இதுல நம்மளுடைய மனது புத்தி செயல் ஒருங்கிணைச்சாதான் அந்த மூலத்தை பாபா ஓபன் பண்ணி விடுவார். ஆகையினால உங்களுக்கும் அந்த ரகசியம் தெரியணும் அப்படின்னா தொடர்ந்து கேளுங்க, குருநாதருடைய கிருபை கிடைக்கும். சாய்ராம்.